ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏ எழுத்து சொற்கள், அதாவது ஏ லெட்டர்ஸில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய வேர்ட்ஸ்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எறும்பு ஆண்ட், எலி ரேட், எலுமிச்சை லெமன், எண்ணெய் ஆயில், எள் செசமி சீட், எருமை பஃபலோ, எட்டு எயிட், எரிமலை வால்கனோ, எலும்பு போன், எருது ஆக்ஸ், எரிவாயு கேஸ், எடை வெயிட், எண்கள் நம்பர்ஸ், எழுதுகோல் பென், எரிபந்து வாலிபால், எரிகல் ஃபயர்ஸ்டோன், எலும்புக்கூடு ஸ்கெலிட்டன், எரிச்சல் இரிட்டேஷன், எதிர்பார்ப்பு ஆன்டிசிபேஷன், எழுத்துக்கள் letters. Thank you students.